என் அன்பு குழந்தையே, என்னுடைய மகளின் ஏக்கத்தை நான் அறிவேன். கனவில் மட்டும்தான் நடக்குமா அப்பா என்று நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பது எனக்கு புரிகின்றது. உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் உன்னுடைய அப்பா நான் நிறைவேற்றுவேன். நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன்னுடைய துணையாக என்றுமே நான் இருப்பேன். நீ அழைக்காமலேயே உன்னிடம் நான் ஓடோடி வருவேன். ஏனெனில் நீ என்னுடைய பிரியமான செல்ல குழந்தை. அளவில்லாத துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே பெருமாளே என்றுதானே வருந்திக் கொண்டிருக்கிறாய். இதன் பிறகு நீ அனுபவிக்கப் போகும் இன்பத்திற்கும் நீ பெறப்போகும் ஆசிகளுக்கும் அளவு என்ன என்பதை நீ அறிவாயா? வீசும் காற்றிற்கு அளவுகள் தெரியாது. பாய்ந்து அலையென வரும் அலைகளுக்கு அளவு கிடையாது. சுடர் கொண்டு எரியும் நெருப்பிற்கு அளவு கிடையாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்று எந்த அளவும் கிடையாது. சரி, நீயே சொல், நீ கடக்கும் பாதைகளுக்கும் நீ பெறும் அனுபவங்களுக்கும் ஏதேனும் அளவுகோல் இருக்கின்றதா என்று? இவற்றிற்கே அளவு இல்லாத போது நீயே சொல், உன்னுடைய சந்தோஷங்களுக்கும் துன்பங்களுக்கும் இன்பங்களுக்கும் அளவு வைத்தா கொடுக்க முடியும்? உனக்கான அனைத்தையும் தக்க சமயத்தில் கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். அளவில்லாத மகிழ்ச்சியும் அளவில்லாத வெற்றியும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் சூழ்ந்து இருள் சூழ்ந்த உன்னுடைய பாதைகள் அனைத்தும் இதன் பிறகு விலகி போகும். நீ மனம் நொந்து போன விஷயங்கள் அனைத்தும் இதன் பிறகு உன்னுடைய மனதை குளிர்விக்கும் சந்தோஷ செய்திகளாக அனைத்தும் மாறப்போகின்றது. இதுவரை நீ கவலைப்பட்டுக் கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் இனி சந்தோஷமாக மாறும். நீ கண்ணீர் விட்டு கதறிய காலங்களை அனைத்தையும் சந்தோஷமாக சிந்தித்து பார்ப்பதற்கான காலம் இதுதான். ஒன்றும் புரியவில்லையா? நீ பட்ட கஷ்டங்களை நினைத்து நீயே சிரிக்கப் போகின்றாய். நான் ஏற்கனவே பலமுறை உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன். நீ கண்ணீர் விட்டு கலங்கிக் கொண்டிருக்கும் இப்போதைய விஷயங்கள் அனைத்தும் ஒரு நாள் நீ மீண்டும் நினைத்து பார்க்கும்போது கனவுகளாக கலைந்து போய்விடும். அந்த தருணத்தில் இதற்காகவா நாம் அழுதோம், இதற்காகவா நாம் கண்ணீர் விட்டு கதறினோம் என்று நீ நினைத்து சிரித்துக் கொள்வாய். நீ இத்தனை நாட்களாக என்னிடம் ஏங்கி தவமிருந்து கேட்கின்ற விஷயங்கள் அனைத்தும் சர்வ சாதாரணமாய் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறிவிடும். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் மறந்து இதன் பிறகு நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் என இருக்கும் இவைகளுக்கு சிறிது பெரிது என்று அளவு கிடையாது. ஒருவருக்கு சிறியதாய் வலி மிகுந்ததாய் இருக்கும் ஒரு விஷயம் மற்றொருவருக்கு மிகவும் சாதாரணமானதாக தெரியும்.
அதனால் மற்றவர்களுடைய விஷயத்தில் நீ உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. ஒருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் மிகப்பெரியதாக தோன்றலாம். ஆனால் ஒரு செல்வந்தருக்கு ஒரு கோடி ரூபாய் ஒரு சாதாரண விஷயமாக இருக்கும். அதனால் ஒருவருடைய கஷ்டத்தை மற்றொருவரோடு ஒப்பிட்டு பார்ப்பது முறையாகாது. அது உன்னுடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கெடுக்கும். அவரவருடைய சூழ்நிலைக்கேற்ப அவரவருக்கு கஷ்டங்கள் வருகின்றன. அது அவரவருடைய சூழ்நிலையை உயர்த்துவதற்காக மட்டுமே. மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்வதற்கோ அல்லது நம்மை நாமே தாழ்த்திக் கொள்வதற்கோ கிடையாது. உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் கூடிய விரைவில் சரியாகிவிடும். அதற்கான அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் நீ இந்த பெருமாளின் பிள்ளை. நீ கடந்து வரும் பாதைகள் பாலைவனமா சோலைவனமா என்று கலங்காதே. என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய உயிரான உனக்கு எல்லாமே சோலைவனமே. நீ செல்லும் பாதை முட்களாக இருந்தாலும் கூட அந்த பாதையில் உள்ள முட்கள் அனைத்தையும் நீக்கி உனக்கான மலர் பாதையாக அந்த பாதையை நான் மாற்றுவேன். நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையால், உன்னுடைய உறுதியான பக்தியால் உனக்கு கிடைக்கப் போகும் விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் அது நிச்சயமாக உனக்கு தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். எப்போதெல்லாம் உனக்கு நம்பிக்கையை இழக்கும் காலம் வருகின்றதோ அப்போதெல்லாம் உன்னுடைய அப்பாவான என்னை நினைத்துக்கொள். உனக்கு எப்போதுமே உன்னுடைய அப்பாவின் துணை உண்டு என்பதை தீர்க்கமாக நம்பி, உனக்கு எது நடந்தாலும் உன்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார் என்பதை நம்பி நீ உன்னுடைய முயற்சியில் தைரியமாக இறங்கு. உன்னுடைய பக்கத்திலேயே நான் இருந்து கொண்டு அதற்கு மேல் உனக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து உனக்கானதை உனக்கு நான் கொடுத்து விடுவேன். நான் உன்னுடன் இருக்கும் வரை உனக்கு எவ்வித தீய சக்தியும் உன்னை நெருங்க முடியாது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நல்லது நடக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப என்னிடம் கூறுவது மட்டுமே. அதன் பிறகு அத்தனையையும் நான் பார்த்துக் கொள்வேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இதுவரை என் வாழ்க்கையில் நான் முழுமையான சந்தோஷத்தை அனுபவித்ததே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் நீ இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக வாழப் போகின்றாய். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் நான் உன்னை செதுக்கி உயர்த்தி வைக்கப் போகின்றேன். எந்த திசை பார்த்தாலும் ஏமாற்றங்கள் தான் காத்து கொண்டிருக்கின்றது என்று புலம்பிக் கொண்டிருந்த உன் வாழ்க்கை இனி பல மாற்றங்களை காணப்போகின்றது. உனக்கான மாற்றங்களை நான் உருவாக்கப் போகின்றேன். பிரார்த்தனைகளும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்தான். ஆனால் நிகழவே நிகழாது என்ற எந்த விஷயங்களையும் நிகழ்த்தி காட்டுபவை அவை. உன்னுடைய பிரார்த்தனைகள் என்னை வந்து சேர்ந்தது. என் மீதான உன் நம்பிக்கை வலுப்பெற்றது. இவை இரண்டும் சேர்ந்து என்னுடைய என்னிடம் நீ கேட்ட அனைத்து பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி வைக்கப் போகின்றது. நீ என்னிடம் ஒரு விஷயத்தை நீண்ட காலம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் அது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று தயங்கிக் கொண்டே இருக்கின்றாய். நடக்காததையும் நடத்தி காட்டும் உன் அப்பா இங்கு இருக்கின்றேன் என்பதை எப்பொழுதும் மறந்து விடாதே. நீ என்னிடம் கேட்டது நிச்சயம் கிடைக்கும். இப்பொழுது இந்த நொடி உன் மனதில் ஒரு ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்றதே, அந்த கற்பனைகள் நிச்சயம் நிஜமாகும். இப்பொழுதும் ஏதோ ஒரு ஏக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டுதானே என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த ஏக்கங்களும் அந்த வலிகளும் அந்த ரணங்களும் மாறும் செல்லமே. இதன் பிறகு நீ வருத்தப்பட்டு கொண்டு உட்காரும் அளவிற்கு எந்த ஒரு நிகழ்வும் நிகழாது என் செல்லமே. எல்லாவற்றையும் நான் சரி செய்து விட்டேன். நீ ஆசைப்பட்டபடியே மகிழ்ச்சியாக வாழலாம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை என் தங்கமே. தைரியமாக எழுந்து நில். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. மட்டற்ற மகிழ்ச்சி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதை வரவேற்க தயாராக இரு என் தங்கமே. எல்லாம் உன் விருப்பப்படியே நிகழும். அதுவரையில் நம்பிக்கையோடு இரு.